Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான ஆன்மீக சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ர பயிற்சி. இந்த குரு வக்ர பயிற்சினால ஒரு ஒரு ராசிக்கும் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், இதை தொடர்பான விஷயங்களை பேசுறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் திரு சிவ பசுபதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு வக்ர பயிற்சி வந்து நடக்க போகுது. இப்போ குருங்கிற கிரகம் வந்து பொதுவாகவே வந்து நல்லது பண்ணக்கூடிய கிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில் இப்போ குரு வக்ர பயிற்சினா என்னங்கய்யா?
அதாவது பார்த்தீங்கன்னா குரு வக்ர பயிற்சி, குரு பகவான் வருடம் ஒரு முறை பயிற்சி ஆகிறார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது. இந்த ஆண்டு குரு பகவான் வக்ரத்தில் வரும் காலகட்டங்கள் புரட்டாசி 22 முதல் தை 22 வரை, அதாவது 9/10/2024 முதல் 5/2/2025 வரை. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் தற்போது இருக்கும் ரிஷப ராசியிலிருந்து மேச ராசிக்கு பின்னோக்கி நகர்கிறார். இதைத்தான் குரு வக்ர பயிற்சி என்கிறோம். இந்த காலகட்டத்தில் 12 ராசிகளுக்கு எந்த மாதிரி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி வரிசையாக பார்ப்போம்.
குரு வக்ர பயிற்சி பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. குரு வக்ர பயிற்சி நடக்கும்போது என்னென்ன ராசிக்கு வந்து நன்மை ஏற்படும், எந்தெந்த ராசிக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
குரு பகவான் வக்ரம் அடைவதால் 12 ராசிகளில் எப்போவுமே குரு பகவான் பெயர்ச்சி என்பது 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்திற்கு குருபலன் என்பார்கள். இது தற்போது வக்ரம் அடைந்து இருப்பதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள்? அப்போ மிதுன ராசிக்கு வக்ரம் அடைவதால் 11ஆம் இடத்தை நோக்கி செல்கிறார். அதனால் மிதுன ராசிக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்து சிம்ம ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி செல்வதால் சிம்ம ராசிக்கு சிறப்பான பாக்கியம் கிடைக்கும். அடுத்து துலா ராசிக்கு 7ஆம் பார்வையாக மேச ராசியை பார்ப்பதால் துலா ராசிக்கு சிறப்பான யோகங்கள் உண்டு. அதுபோல் அடுத்து மீன ராசிக்கு 2ஆம் பார்வையாக குரு பகவான் அமர்கிறார். அடுத்தது தனுசு ராசி, தன்னுடைய ராசியான இந்த தனுசு ராசிக்கு 5ஆம் பார்வையாக குரு பார்வை அமைவதால் இந்த 5 ராசிகளுக்கும் சிறப்பான வெற்றிகள் உண்டு. இதிலே சில பாதிப்புகளுக்கு இந்த 4 மாத இடைவெளியில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அதற்கு உண்டான தீர்வுகள். அப்போ பாதிப்பு தரும் ராசிகள் எடுக்கும் பொழுது மேச ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார், ரிஷப ராசிக்கு விரய குருவாக வருகிறார், கடக ராசிக்கு கர்ம குருவாக வருகிறார், கன்னி ராசிக்கு அஷ்டம குருவாக வருகிறார், விருச்சிக ராசிக்கு ரோக குருவாக வருகிறார். அதுபோல் மகர ராசிக்கு அர்த்தாம்ஷ்ட குருவாக வருகிறார். கும்ப ராசிக்கு முடக்க குருவாக வருகிறார். இந்த 7 ராசிக்காரர்கள் சில பரிகாரங்களையும் சில வழிபாடுகளையும் செய்து கொள்ளும்போது நிச்சயம் வெற்றி உண்டு.
ரொம்ப அற்புதமாக சிறப்பான ராசிகளும் பாதிப்புடைய ராசிகளும் பற்றி சொன்னீங்க. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் வந்து இந்த குரு வக்ர பயிற்சினால என்ன மாற்றங்கள் ஏற்படும்னு பார்க்கலாம். முதலாவதாக வந்து மேஷம் ராசி, இந்த ராசியை பற்றி சொல்லுங்கள்.
மேன்மையான எண்ணம் கொண்ட மேசராசி நேயர்களே, முதல் ராசி முன்னுக்கு வரக்கூடிய ராசி என்பார்கள். மேச ராசிக்கு யோகக்காரகன் குரு பகவான். இது வக்ரம் அடைவதால் பயப்பட தேவையில்லை. அதே வேளையில் பழங்கால பாடல் படி ஜென்ம குருவிலே ராமர்தன் சிறைவாசம் என்பார்கள். இந்த ஜென்ம குருவாக மேச ராசியிலே வந்து அமர்வதால் சிலருக்கு மனமாற்றங்களும் சில தடுமாற்றங்களையும் பொருளாதார ரீதியாக சில குழப்பங்களையும் குழந்தைகளால் சில தடுமாற்றங்களையும் சந்திக்கும் வருஷ நாட்களாக இந்த 4 மாதங்கள் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு நடக்கும் திசா புத்திகளையும் அனுசரித்து கொண்டு அதற்கு உண்டான வழிபாடுகள் செய்து வரும்போது நிச்சயம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த குரு ஜென்மத்திலே வந்து விட்டது என்று பயப்பட தேவையில்லை. ஏனால் ஒரு ஜாதகத்தில் குரு அமர்ந்த இடம் பால் என்பார்கள். அப்போ குரு பார்க்கும் இடம்தான் சிறப்பு என்பார்கள். அப்போ குரு பார்வை 5ஆம் இடமான அறிவு ஸ்தானத்தையும், 7ஆம் இடமான கூட்டாளி ஸ்தானத்தையும், 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்தையும் பார்ப்பதால் நிச்சயம் பாக்கியங்கள் உண்டு. அப்போ ஜென்ம குருவிற்கு சிறந்த பரிகார கோயில் அப்படின்னு என்றால் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவது நிச்சயம் ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கும்.
அடுத்ததாக வந்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து எந்தெந்த மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் வந்து பண்ணலாம்?
ஸ்திரமான எண்ணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இயற்கையாகவே குரு உங்களுக்கு நல்லதை செய்ய மாட்டார். ஏனால் ரிஷப ராசிக்கு 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் குரு பகவான். அசுர குருவிற்கு தேவகுரு ஒத்து வராது. தற்சமயம் அது விரயஸ்தானத்தில் போய் அமர்வதால் சில விரயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார ரீதியாக சில குழப்பங்கள், கடன்கள், கஷ்டங்களை சந்திக்கும் சூழ்நிலை உருவாகும். ஏற்கனவே உங்களுக்கு ராகுவனுடைய பார்வையும் சிறப்பு இல்லை. ராசிக்கு திரிகோணத்திலே அமர்ந்திருக்கும் கேதுவின் பார்வையும் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுக்கவில்லை. அதனால் இந்த விரய குருவானது விரயங்கள் ஏற்படும். சில கஷ்டங்களையும் சில தடுமாற்றங்களையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். குழந்தைகளில் கல்வியில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். ஸ்கூல் மாற்ற சிந்தனைகளை உருவாக்கி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சஸ்பென்ஸ் நடவடிக்கைகள் தொடரும். கவனம் முக்கியம். அதேபோல் விரய குருவானது இருக்க பார்க்கும் இடத்தை வைத்து நாம் சில வழிபாடுகளை செய்து கொண்டால் நிச்சயம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ விரய குருவானது என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிச்சயம். வியாழன் தோறும் அருகிலுள்ள தட்சிணாமூர்த்திக்கு 21 கொண்டக்கடலை மாலை போட்டு வழிபட்டு வருவது நிச்சயம் ஒரு மாற்றங்களுக்கும் நிச்சயம் ஒரு உயர்வுகளுக்கும் பலனை கொடுக்கும்.
அடுத்ததாக வந்து மிதுனம். மிதுனம் ராசிக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து எந்த மாதிரியான வழிபாடு வந்து பண்ணணும்?
மிருதுவான குணங்கொண்ட மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே குரு வந்து அமர்கிறார். லாபங்கள் வீடு தேடி வரும். களத்திர ஸ்தானத்திற்கு லாபாதிபதியாக இந்த குரு வந்து அமர்ந்திருப்பதால் குருபலன் காலகட்டம் சிறப்பாக இருப்பதால் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் பக்க பலமாக இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகளையும் புதிய இடமாற்றங்களையும் மிதுன ராசி நேயர்கள் இந்த 4 மாதங்கள் கடைபிடித்து கொள்வது சிறப்பு. எனவே காற்று ராசியில் குரு பகவான் இருப்பதால் அருகிலுள்ள சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபட்டு வரும் பொழுதும் சிறப்பான மேன்மைகளும் சிறப்பான செல்வாக்குகளும் சிறப்பான உயர்வுகளையும் நிச்சயம் மிதுன ராசிக்கு பலன் கிடைக்கும்.
அடுத்ததாக வந்து கடகம். கடகம் ராசிக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு
கனிவான உள்ளங்கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு பாக்கியாதிபதி குரு பகவான். அவர் இவ்வளவு காலகட்டங்களாக லாபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். தற்போது வக்ரம் அடையும் பொழுது 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். பத்திலே குரு பதவிக்கு இடர் என்பார்கள். இந்த 4 மாதங்கள் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களிடம் கவனம் முக்கியம், பதவி பறிபோய்விடும். எனவே பத்திலே குரு அமர்ந்து இருப்பதால் நீங்கள் எங்கு சென்றாலும் செய்யும் செயல்களில் கவனம் முக்கியம். தேவையில்லாத சில விபத்துக்களையும் சந்திக்கும் காலகட்டமாக இந்த கடகராசி நேயர்களுக்கு அமையும். ஏனெனில் சனி பகவானும் உங்களுக்கு தற்சமயம் வக்ரத்தில் இருப்பதால் அதுவும் சிறப்பான ஒரு யோகத்தை உங்களுக்கு செய்யாது. அதனால் கடகராசியை பொறுத்தவரையிலும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி சில சோதனைகளுக்கு உட்படும் நேரம். எனவே நீங்கள் அருகில் உள்ள அம்மனை வியாழன் தோறும் சென்று வழிபட்டு வருவதும் சில மாற்றங்களுக்கு நிச்சயம் வழிவகுக்கும்.
அடுத்ததாக வந்து சிம்மம். இந்த சிம்ம ராசிக்கு வந்து குரு வக்ர பயிற்சினால எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து எந்த மாதிரியான வழிபாடு வந்து பண்ணணும்?
சிந்தித்து செயலாற்றும் சிம்மராசி நேயர்களே, குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலே போய் அமர்கிறார். அதனால்தான் முன்னோர்கள் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பார்கள். அந்த ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பதால் கண்டகச்சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வாக்குஸ்தானத்திலே கேது இருந்தாலும் உங்களுடைய வாக்கு பொய்க்காது. எனவே சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வக்ர காலம் ஒரு பொன்னான காலம். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சி பலனளிக்கும். எதிர்பார்த்த புரமோஷன் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே வக்ர காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வளம் சேர்க்க சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு பௌர்ணமி தோறும் சென்று வழிபட்டு வந்தால் நிச்சயம் வெற்றி உண்டு.
அடுத்ததாக வந்து கன்னிராசி. இந்த கன்னி ராசிக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
கடவுளுக்கும் பிடிக்கும் கன்னிராசி நேயர்களே, கன்னி ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடமான பாதகஸ்தானத்துக்கு அதிபதி. பாதகாதிபதி போய் எட்டில் அமர்கிறார். எட்டில் அமரும் பொழுது நிச்சயம் சில பாதிப்புகளையும் சில போராட்டங்களையும் சில கஷ்டங்களையும் சில நஷ்டங்களையும் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் அனுபவிப்பீர்கள். எந்த ஒரு செயல்பாடிலும் கவனம் தேவை. பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுத்த இடத்தில் கொடுத்த பணம் திரும்ப வராது. ஆஸ்பத்திரி வைத்திய செலவுகளை சந்திக்கும் காலகட்டமாக இந்த அஷ்டம குரு உங்களுக்கு சில சிக்கல்களையும் சிரமத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனெனில் உங்கள் ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கிறார். அப்போ கேதுவும் சிறப்பில்லை, இந்த குருவும் அஷ்டமஸ்தானத்திலே இருப்பதால் ஆரோக்கிய குறைபாடுகள், வீண் டென்ஷன், மன உளைச்சலை சந்திக்கும் காலகட்டமாக இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்கள் இருக்கும்.
அடுத்ததாக வந்து துலாம். துலாம் ராசிக்கு வந்து இந்த குரு வக்ர காலகட்டத்தில் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும், அவங்க வந்து எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
துணிச்சலுக்கு பெயர் போன துளாராசி நேயர்களே, உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் கோடி குற்ற நிவர்த்தி என்பார்கள். ஏனெனில் துலா ராசி தராசை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பார்வை இருப்பதால் திருமணம், சுபகாரிய முயற்சிகள் நல்ல முறையில் நடந்தேறும். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இவ்வளவு நாள் கொடுத்த காசு பணங்கள் படிப்படியாக வர ஆரம்பிக்கும். நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு சிறப்பாக அனுசரணையாக இருக்கும். அதே வேளையில் பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்து இருப்பதால் அவசரப்பட்டு வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகளுக்கு சில போராட்டங்கள் வரும். கவனம் முக்கியம். எனவே துலா ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அடுத்ததாக வந்து விருச்சிகம் ராசி. இந்த விருச்சிகம் ராசிக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
வீரத்திற்கு பெயர் போன விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்கும் 5ஆம் இடமான அறிவுஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் ஆறில் போய் மறைவது ஒரு சில போராட்டத்தை வழிவகுக்கும். 6ஆம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் ருணரோக சத்துருஸ்தானம் என்பார்கள். எதிரிகளால் பிரச்சனை ஏற்படும், கடன் கஷ்டங்கள் உருவாகும், நோய் நொடி தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனெனில் கோச்சார கேது ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் ஆறிலே குரு இருக்கும் பொழுது பழங்கால பாடல் படி மாமுண்டியும் இரு காலிலே விலங்கு பூட்டிய நேரம் என்பார்கள். அதுபோல் சில போராட்டங்களையும் சில சிக்கல்களையும் இந்த ஆறிலே குரு அமர்ந்திருப்பதால் எதிரிகள் உள்ள தொல்லைகள், வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் பிரச்சனைகளை சந்திக்கும் காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். எனவே நீங்கள் தினம்தோறும் குரு பகவானுடைய மந்திரங்களை சொல்லி வருவது சிறப்பு.
அடுத்ததாக வந்து தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு வந்து இந்த குரு வக்ர பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாடு வந்து பண்ணணும்?
தனுசு ராசி தளராத உள்ளங்கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ராசிக்கு 5ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 9ஆம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பது சிறப்பு. ஏனெனில் ராசிக்கு அதிபதி ராசியை பார்க்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெறும். அதேபோல் உங்களுக்கு சனி பகவானும் வக்ர நிவர்த்தியை நோக்கி செல்வதால் சிறப்பான ஒரு காலகட்டம் உதயமாகிறது. அதனால் புதிய சொத்து முயற்சிகள் கைகொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு ஏற்படும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்காதவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகங்கள் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகளுக்கும் விசா வரும் காலகட்டமாக அடுத்த 4 மாதங்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். எனவே நீங்கள் அருகில் உள்ள குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வரும் பொழுது அனைத்து காரியங்களும் நிச்சயம் வெற்றியடையும்.
அடுத்ததாக வந்து மகரம். இந்த மகரம் ராசிக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மனித நேயமிக்க மகர ராசி நேயர்களே, ராசிக்கு 4இலே குரு அமர்கிறார். 4இலே குரு அமர்வது அந்த அளவுக்கு சிறப்பை கொடுக்காது. 4இலே குரு அமர்ந்த காலகட்டத்தில்தான் பஞ்ச பாண்டவர்களும் வனவாசம் போன நேரம் என்பார்கள். அதனால் உங்களுக்கு இடமாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். ஏற்கனவே ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். அதனால் இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை செய்யாது. சில நஷ்டங்களையும் சில விரயங்களையும் வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றத்திற்கான வாய்ப்புகளையும் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். எனவே மகர ராசிக்காரர்கள் அருகில் உள்ள கால பைரவரை வணங்கி வரும் பொழுது கஷ்டங்களும் நஷ்டங்களும் நிச்சயம் குறையும்.
அடுத்ததாக வந்து கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து இந்த குரு வக்ர பயிற்சினால எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு வந்து பண்ணலாம்?
நிறைகுடம் தழும்பாம வாழும் கும்பராசி நேயர்களே, முடக்கஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். அதனால் தொழில் முடக்கங்கள் ஏற்படும். ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்மச்சனி, ராசிக்கு 2இலே ராகு. பல போராட்டங்களை சந்திக்கும் காலகட்டமாகத்தான் இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு இருக்கும். ஏனெனில் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி குரு பகவான். அந்த லாபாதிபதி குரு பகவான் வக்ரம் அடைவது ஒரு தோஷம். 3இலே குரு வக்ரம் அடையும் பொழுது முடக்க குருவாக வருவார். பொருளாதார முடக்கங்கள், உறவுகள் முடக்கங்கள், தொழில் முடக்கங்கள், வீடு முடக்கங்கள், கல்வியிலே உயர்வுகள் இருக்காது. சில கஷ்ட நஷ்டங்களையும் சந்திக்கும் காலகட்டமாக இது இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது, புதிய முதலீடுகளுக்கு ஆசைப்படக்கூடாது. எந்த ஒரு முயற்சியும் கவனமாகவும் பொறுமையாகவும் செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எனவே குரு பகவான் உங்களுக்கு பௌர்ணமி தோறும் கிரிவலம் சென்று வரும் பொழுது நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக வந்து மீனம். மீனம் ராசிக்கு வந்து இந்த குரு வக்ர பயிற்சினால எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அவங்க வந்து என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மிருதுவான எண்ணம் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வக்ரத்தில் அமர்ந்து இரண்டாம் இடமான தனம் குடும்பஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பதால் எப்பொழுதுமே ஏழரை சனி ஒருவருக்கு நல்லதைத்தான் செய்யும். அந்த ஏழரை சனி காலகட்டத்திலே அந்த குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் சிலருக்கு இடமாற்றம் வந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் முயற்சிகளுக்கு முதலீடுகள் போட்டால் அதில் வெற்றி கிடைக்கும். அதேபோல் ஊர் மாற்றங்களும் புதிய வேலை வாய்ப்புகளும் நிச்சயம் மீனராசி நேயர்களுக்கு அமையும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். கல்வியில் உயர்வுகள் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புரமோஷன் போன்ற வாய்ப்புகளும் இந்த வக்ர காலகட்டத்தில் நிச்சயம் அமையும். எனவே மீன ராசியில் பிறந்தவர்கள் சமயபுரம் மாரியம்மனை போய் சென்று வழிபட்டு வரும் பொழுது நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
ரொம்ப அற்புதமாக 12 ராசிக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை வந்து சொன்னீங்க. இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.